The man behind Ravi Mohan Studios, Onglodia, Balat Takaragosh Angludan. Let's welcome the man himself, Ravi Mohan Avarkay. நிகழ்வு இந்த மேடையில் நடக்கப் போகுது நம்ம எல்லாருமே பார்க்கவே அனௌன்ஸ் பண்ணுங்க இந்த ஒரு நல்ல நேரத்தில் இன்னொரு சின்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கு அது நீங்க பார்க்கும் போது தெரியும் இல்ல நானே சொல்லிடுறேன் எல்லாமே ட்ரை சொல்லி நான் வீடியோவில் சொன்னேன் அதனால இதையும் ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு நானாக நினைக்கல நம்ம கெனிஷா தான் சொன்னாங்க உன்னால் இது முடியும்னு ஒரு சில விஷயம்னு சொன்னாங்க எனக்கு இதில் பழக்கமே இல்லை நான் யோசித்தது கூட கிடையாதுன்னு சொல்லி சொன்னேன் அப்போ அவங்க சொன்னாங்க உன்னால் லிரிக்ஸ் எழுத முடியும் அப்படின்னாங்க ஸோ நான் ஒரு லிரிஸிஸ்ட்டாக ஒரு ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கேன் இந்த சாங் கெனிஷா வந்து சொல்லும்போது அவங்க அவங்க அம்மாவை பற்றி ஒரு சாங் எழுதணுன்னு சொன்னாங்க நான் எங்கள் அம்மாவை நினச்சி ஒரு சாங் எழுதுனேன் தான் யோசித்தோம் அம்மான்றது வந்துட்டு ஒரு எமோஷன் அது அது எல்லார் அம்மாவுக்காகவும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் அம்மா சாங் ஓகே நிஷா ப்ளீஸ் ஜாயின் மீ ஆன் ஸ்டேஜ் ஸோ என்ன ஒரு லிரிஸ்டாக்குனது இவங்க தான் இப்போதைக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு சாங் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன் ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் நல்லா நல்லாயிருக்கும் நான் ஆரம்பிக்கட்டுமா சரணமா பல்லவியா என்ன வேணும் ஸோ உங்களுடைய வார்த்தைகளுக்கு இவங்க இவங்க உயிர் இவரு கொடுத்துருக்காங்க அம்மா உடைய பையனுடைய குழந்தையுடைய நான் பையன்றதுனால அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்த உடனே ஒரு குழந்தையனுடைய ஒரு உறவு எங்க ஆரம்பிக்குதுன்னா இருந்து ஆரம்பிக்குது அந்த லிரிக்கை எடுத்துட்டு கருவாக இருந்தேனே உருவை நீ தந்தாயே அப்படின்ற லிரிக் நான் எழுதினேன் பாடினா நல்லா இருக்கும் கருவாக இருந்தேனே உருவை நீ தந்தாயே அம்மா நீ என்னை விட்டு போகாதே சரணத்துல ஒரு நாலு வரி நீங்க சரணத்துல என் வானம் நீயே உன் மேகம் நானே